வணக்கம், நான் சுந்தர்ராஜ் சௌந்தர்யா, P S P P ப்ராஜெக்ட்ல அக்கௌண்டண்டாக ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஸோ அந்த ப்ராஜெக்ட்ல நாங்கள் ஒர்க் பண்ணும்போது பல்விதமான மக்களை நாங்கள் சந்திக்கக்கூடியதாக இருக்கிறது. அவர்கள் ஒவ்வொருவரையும் நாங்கள் பேசும்போது அவர்கள் சொல்ற காமனான ஒரு விஷயம், அவர்கள் சட்டவிரோதமாக இலங்கையிலிருந்து குடியேறனால எதிர்கொள்ற விளைவுகள். அஹ் சிலர் வந்து பதிவு செய்யப்பட பதிவு செய்யப்படாத ஏஜென்ட்ஸ் மூலமாக இலங்கையிலிருந்து வெளியேறாங்க. மற்றும் சிலர் டூரிஸ்ட் விசா மூலமாக அங்கே போய் ஒர்க் பெர்மிட் எடுத்துக்கொள்ளலாம்ங்கிற எண்ணத்தோட தங்கள்கிட்ட இருக்கிற சொத்துக்கள், உடைமைகள் எல்லாவற்றையும் விட்டு, சிலர் தங்கள் உறவுகளையும் விட்டு வெளிநாடுக்கு போறாங்க. போய் அங்க முறையற்ற விதத்துல அவங்க வேலையை தேடும் போது தங்கள் பணம் எல்லாவற்றையும் இழந்து மறுபடியுமாக ஜீரோவா இலங்கைக்கு திரும்பி வராங்க. இங்க வரும்போது அவர்களோட உடைமைகள் எதுவுமே இல்லாம தங்களுடைய வாழ்க்கை என்ன செய்யறதுங்கிற ஒரு விரக்தியில காணப்படுறதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. சோ இந்த வேலை திட்டத்தின் மூலமாக நாங்க என்னத்தை ப்ரமோட் பண்றோம்னா, உங்களது வெளிநாட்டு பயணங்களை பதிவு செய்யப்பட்ட முகவர்கள் மூலமாக சட்ட ரீதியாக மேற்கொள்ளுங்கள் என்று நாங்கள் சொல்ல வருகிறோம். நன்றி, வணக்கம்.